சந்திரலேகா தான் ஃபஸ்ட்டு பேன் இண்டியா. ஹிந்தியில் பிச்சுக்கிட்டு போச்சு. தமிழ், தெலுங்கு, கிலுங்கு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரே நேரத்தில் 3 லாங்குவேஜில் இருக்கவனே தெலுங்கு நிறுத்துற ஒரே ஆள் மணி சார் தான். அப்போ நான் இதுதான் இவங்க ஃபஸ்ட்டு போட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழன் எப்போவுமே எல்லாத்தையும் கடந்து யோசிப்பான்றதுக்கு மணி சார் ஒரு இது. ஏன்னா அன்னைக்கே பேன் இண்டியா யோசிச்சிருக்காரு பாரு, முடியல. அதில் பேன் இண்டியாவில் பல பேர் பேன் இண்டியாவில் பல ப்ரொடியூசரை தெருவுக்கு அனுப்பின முதல் ஆள் யாருன்னா தலைவன் தான். ஸோ அப்போ அதோட இப்போ ஷாருக் கான் மார்க்கெட்டும் டவுன் ஆகி இதாகி போச்சு, ஷேக் ஆகி போச்சு. ஷாருக் கான்லாம் நம்புனாப்புல மணிரத்னம் பண்ணால் பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் தமிழ்னாலே ஷாருக் கான் தெரிச்சு வரும்.
வர்றதே இல்லை.
தமிழ் போர்டை பார்த்தா கூட இந்த பக்கம் அடுத்து வண்டியை விடாரான்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. சங்கர் டிரைவ் பண்ணி என்னன்னா ஹிந்தி ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் அந்த ஜென்ரேஷன் ஏமாந்தவங்க விட்டுட்டாங்களா, அடுத்த ஜென்ரேஷன் வராங்க. உடனே உங்களை குருவியாக நடிக்க வைக்கிறேன், புறாவாக நடிக்க வைக்கிறேன்னு கூப்பிட்டு 2 சீன் மட்டும் எடுத்துகிட்டு யார் அந்த இந்த படத்தில் அக்ஷயகுமாரை கூப்பிட்டு டோட்டலாக காலி பண்ணி அக்ஷயகுமாரை வச்சே படம் எடுக்கலை, 2 நாள் தான் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க.
அக்ஷய்குமார் 2.0.
மித்த எல்லாமே கிராஃபிக்ஸ், பேமெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஆனால் அக்ஷயகுமாரோடைய மார்க்கெட்டை காலி பண்ணி விட்டாங்க.
ஆமாம், அந்த காலத்துலேயே விட்டலாச்சாரியர் வந்து அந்த இது சொல்லுவாங்க, ஸ்பேஸ்ஷிப் பற்றிலாம் கதை எடுத்தார்
ஸ்பேஸ்ஷிப் மட்டும் இல்லை, லெக்கின்ஸை கண்டுபிடிச்சது அவர் தான். அன்னைக்கு பேய் போட்டால் தான் இன்றைக்கி பிள்ளைங்க போட்டுக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? லெக்கின்ஸை முத முதல்ல கண்டுபிடிச்சது. அதே மாதிரி இன்றைக்கி ஏர் ஹோஸ்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்ஸ் போட்டிருப்பாங்க, ஸ்டாக்கின்ஸ்னு சொல்லுவாங்க பிரிட்டன்லலாம். அந்த ஸ்டாக்கின்ஸை வந்து கண்டுபிடிச்சவரே யார்? ஸ்டாக்கின்ஸையும் லெக்கின்ஸையும் கண்டுபிடிச்சது யார்? விட்டலாச்சாரியா தான்.
விட்டலாச்சாரியார். ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது மீண்டும் நமது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் திரைப்படங்களை பற்றியும் சரி, பொதுவான அரசியல் பற்றியும் சரி, அவருடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு தான் சொன்னோம். அந்த மாதிரி சமீபத்தில் திரைக்கு வந்து பயங்கரமான ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அந்த படம் தமிழ் படம் இல்லை, அது ஒரு கன்னட படம். அப்படிங்கும்போது அதனுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம், அதை பற்றி நம்ம வந்து கேட்கலாம் அப்படின்னு நினச்சா அதுதான் காந்தாரா. வணக்கம்ண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்காது.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர்ண்ணே. ஆக்சுவலாக என்னென்னா, இப்போது சில நேரத்தில் வந்து தமிழ் படங்கள் அல்லாத சில விஷயம் இருக்குல்ல, டப்பிங் படங்கள். இப்போ அந்த பீரியடில் வந்து இந்த ராம்கோபால் வர்மா வந்து டைரக்ட் பண்ணும்போது தெலுங்கு படத்துலேருந்து தமிழாக்கம் ஆகி வரும். அதையெல்லாம் அப்போ கொண்டாடினாங்க. உதயம் அப்படின்னு அந்த பக்கம் சிவான்னு வந்தது, இந்த பக்கம் உதயம்னு வந்தது. பாட்டெல்லாம் கூட பயங்கரமாக கொண்டாடினாங்க. இது மாதிரிலாம் ஒரு காலம். ஏன்னா ரெண்டு மியூசிக் இளையராஜாங்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் பண்ணாங்க. கீதாஞ்சலி இது மாதிரி தெலுங்கு படத்துலேருந்து தமிழ். அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டைமில் இப்போ என்னன்னா ஒரு விதமான ஒரு டாக் ஒன்று உருவாகுது. அது ஏன் சார் கன்னட படத்தை அவ்வளோ கொண்டாடுறீங்க அப்படின்னு ஒன்று. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? படங்கள் நல்லா இருக்கணுமா, இல்லை அதை மொழி வாரியாக நம்ம பார்க்கணுமா?
மொழி வாரியாக பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அதாவது என்னென்னா, இது பல அகாவலி டைரக்டரோடைய கனவு.
ம்
அகாவலி டைரக்டர்னால் ரொம்ப அகாவலிங்கன்னு அகில இந்திய அகாவலியாக நம்ம சொல்லலாம். லோக்கலில் சக்ஸஸ் ஆயிடுவாங்க.
இப்படி பல டைரக்டர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பல முன்னணி இயக்குனர்கள் கதை சத்தில்லாத கதைகள் இருக்குல்ல, சத்தில்லாத கதைகளை வச்சுக்கிட்டு, புரியுதா உங்களுக்கு?
ம்
இதை வந்து அகில இந்திய அளவில் ஓட்டிடணும்னு சொல்லி ரெடி பண்ணக்கூடிய சில இயக்குநர்களுடைய கனவு எல்லாம் கடந்த காலத்தில் ஒரு தமிழ் படத்தில், தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு 25 வருஷமாக நடக்கலை, இவங்களால் நடக்க முடியல.
ம்
அந்த காலகட்டத்தில் தெலுங்கு டைரக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்களே உதயம் படத்துடைய இயக்குனர் வந்து நாகார்ஜுனாவை கொண்டு வந்து இறக்குனார்.
ம் ம்
ரைட்டா? அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பிச்சுக்கிட்டு ஓடுச்சு. மதுரையிலேயே 60 நாள் 70 நாள் ஓடுச்சு அந்த படம். பெரிய கலை. இதுக்கு முன்னாடி என்னன்னா, நம்முடைய மாபெரும் இயக்குனர் மணிரத்னம் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பேன் இண்டியா படத்தை செட்டப் பண்ணதே அவர் தான்.
ஓ
ஒரு படம் நம்ம எடுக்கிறோம், புரியுதா? நீங்கள் கறிக்கடைக்கு போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க, பாய் என்ன பண்ணுவான்னா தலையை தனியாக வச்சுருப்பான், காலை தனியாக வச்சுருப்பான், குடலை தொங்க விட்டுருப்பான், லிவர் ஒரு பக்கம் தொங்கும், புரியுதா? கறி கால் சப்பையோட ஒரு பக்கம் தொங்கும், எலும்பு ஒரு பக்கம் வெட்டி வச்சுருப்பான்.
நீங்கள் சொல்லும்போது கறிக்கடையவே நான் விசுவல் பண்ணுறேன் அப்படியே.
விஷுவல் பண்ணுறீங்களே. இப்போ இப்படி தான் வைக்க முடியுமே தவிர மொத்த ஆட்டையும் குடலோட தொங்க விட்டிங்கன்னா எவனும் வாங்க மாட்டான். அது எப்படி அறுக்க முடியாது, அதாவது பீஸ் பீஸாக போயிடும்.
ஆமாம் ஆமாம்
இந்த கமல் படத்தில் சொல்லுவாங்க என்னென்னா, பாடி செதறிடுச்சு போல், பீஸ் பீஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா பிரித்து வச்சிருவாங்க. அந்த மாதிரி மணிரத்னம் என்ன பண்ணார் அப்படின்னா, அகில இந்திய அளவில் பிரித்து பிரித்து Telugu heroine Shahrukh Khan, AR Rahman, producer, co producer யாருன்னா நீங்கள் சொன்னீங்களே இப்போ உதயம் பட இயக்குனர் ராம்கோபால் வர்மா, ஒன் ஆஃப் the பார்ட்னராக, ஹிந்தியில் ஒரு பார்ட்னர்னு சேர்த்து எல்லாம் சேர்த்திங்களே, கதை என்ன அப்படின்னு கேட்கணும்ல.
ஆமாம், ராம்குமார் பார்ட்னர்,
எல்லாம் சேர்த்திங்க, ரைட்டு. எல்லாம் கல்யாணத்துக்கு பந்தல் போட்டீங்க, மாலை போட்டீங்க, பிரம்மாண்டமாக நடக்குது. நம்ம இப்போ இவர் இருக்கார், இவரோட சமையல் கூட வச்சிட்டிங்க, யார்
மாதம்பட்டி.
மாதம்பட்டி சமையல், ஜாய் கிறிசில்டா மேக்கப்புன்னு வச்சிட்டிங்க, எல்லாமே வச்சிட்டிங்க. பொண்ணு எங்கேயான்னா பொண்ணு இல்லை, மாப்பிள்ளை பட்டிருக்கான். சரி, இப்படி இருந்தால் எப்படி எவன் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்க?
ம்
இந்த மாதிரி என்னென்னா கதையே இல்லாமல் ஒரு படத்தை எடுத்தார்.
ம்
சரி, படத்தை எடுத்து நேஷ்னல் லெவல் நல்ல பிளான் ஆகும், ஆனால் கதை இல்லை. காஷ்மீர்லேயும் ஓடணும், நார்த் ஈஸ்ட்லேயும் ஓடணும். அப்போ ஷாருக்கானா இந்த எல்லாத்துக்குமே தெரியும், சவுதி யூதி எல்லாருக்கும் ஷாருக்கான். அப்போ ஷாருக்கானை தூக்கி அதில் போடுறோம். ஏஆர் ரஹ்மான்னு நேஷ்னல் லெவலில் இப்போ வந்துட்டாப்புல, அவரை தூக்கி உள்ளே போடுறோம். புரியுதா உங்களுக்கு? இப்படி வந்து தலைக்கறி எல்லாத்தையும் போட்டு ஒரே குழம்பா வச்சுக்கிட்டார். காலை சூப்பு வைக்கணும், தலைக்கறியை வறுக்கணும், இன்னும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது டேஸ்ட் இருக்குல்ல, எல்லாத்தையும் தூக்கி போட்டு குழம்பு வச்சு படம் அற்று ஃப்ளாப் ஆயிடுச்சு. இவர் வந்து தில்சே ஃப்ளாப் ஆயிடுச்சு பயங்கரமாக.
இது நீங்கள் சொல்கிறது வந்து தில்சே.
இதுக்கு என்னென்னா பயங்கர டெக்னிக்கெலாம் பண்ணுறாங்க. எப்படின்னா தெலுங்கில் ஹிந்தியில் ராம்கோபால் வர்மா ஒரு டச்சு உள்ளவர், தெலுங்கில் ஹிட்டு ராம, அப்போ மார்க்கெட்டிங்கில் படத்தை கொண்டு சேர்த்துருவார்.
ம். ஆமாம். ம்.
அங்கே ஷாருக்கான் இருக்கிறதுனால நார்த் ஈஸ்ட் வரைக்கும் படம் விற்கிறோம், சவுதி வரைக்கும் வித்துடலாம்.
ம்.
சவுத்துலேயும் ஏஆர் ரஹ்மான் பாட்டு இதெல்லாம் போட்டு கலக்கிடலாம்னு சொல்லி அது ட்ரெயின், அதுக்கு பெயிண்டெல்லாம் அடிச்சு இவ்வளோ கஷ்டப்படுவார். சதன் ரயில்வேல ஓடக்கூடிய ஊட்டி டாய் ட்ரெயினில் பெயிண்ட் அடித்து நார்த்தன் ரயில்வேன்னு எழுதி இவ்வளோ ஏன் யோசிக்கணுன்ற கதையை யோசிச்சிருக்கலாமே அந்த நேரத்துக்கு. இப்போ எங்கள் ஸ்கூல்லலாம் சொல்லுவாங்க, ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு ராத்திரி பூரா நுணுக்கி நுணுக்கி பிட்டு எழுதுகிற நேரத்துக்கு படிச்சுட்டு போய் எழுதிடலாம்லடா அப்படின்னு. எதுக்குடா இந்த பிட்டை உட்காந்து 10 பிட்டு எழுதி பொடி பொடியாக பொடி பொடியாக எழுதி இதுக்குள்ளே திணிக்கிறதா, சட்டைக்குள்ளே வைக்கிறதா, காலருக்குள்ளே வைக்கிறதான்னு நாங்கள் படிக்கிற காலத்தில் பிளான் பண்ணுவோம். அப்போ வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சனியனை உட்காந்து ராத்திரி பூரா உட்காந்து எழுதுறதுக்கு உட்காந்து படிச்சிருந்தேன்னா இதில் 2 நாள் படிச்சிருக்கலாம். இந்த மாதிரி மணிரத்னம் பயங்கர பெயிண்ட் அடிக்கிறான்.
ம்.
ட்ரெயினுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து பச்சை அதாவது ஜெய ஜெயா சாங் வந்து எடுத்தது ஊட்டியில்.
இது இந்த செய்ய செய்ய சாங் சொல்கிறீங்களா? ஓகே. ஆனால் லடாக்குன்னு தான் சொல்லுவா.
ஆமாம், பெயிண்ட் அடித்தா லடாக்கா மாறிடுமா? இப்போ நாய் செய்வது எப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்பில் ஒன்று போட்டாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் போட்டாங்க. கடிக்காத நாய் ஒன்று, ப்ரௌன் கலரில் கடிக்காத நாய் ஒன்று, பெயிண்ட்டு டப்பா ஒன்று, ப்ரஷ்ஷு 2 இப்படின்னு போட்டு நாயை இப்போ பிடித்து முதலில் கட்டவும், வாயை கட்டவும், பின்னர் வந்து வெள்ளை பெயிண்டை எடுத்து முதலில் வரி வரியாக கோடு போடவும், அதுக்கப்புறம் இந்த கோடு மஞ்சள் கோடை லேசாக தடவவும், 5 நிமிடத்தில் புலி தயார். புரியுதா உங்களுக்கு? இப்படின்னு யூடியூப்பில் படுத்தாங்க மீம்ஸ். இது எதுக்கு நாயை பிடிச்சி புலி சேர, புளியை பிடிச்சிட்டு வந்து புலி கிடைக்கல விட்டு தொலைக்க வேண்டிய, கிடைக்கிறப்ப வைக்க வேண்டியதானே. நாயை பிடிச்சி பெயிண்ட் அடித்து தான் புலின்னா எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? ஸோ இந்த மாதிரி பண்ணாப்புல படம் டோட்டலாகி பாதியில் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. யார்? ராம் கோபால் வர்மா அமைதியாக இருந்தார். அவர்கிட்ட பார்ட்னராக போட்டு இந்த படம், அதாவது எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது ராம் கோபால் வர்மா, டைரக்ஷன் மணிரத்னம்.
ம்.
அதுலேயும் மணிரத்னம் பயங்கர தெளிவான ஆளுங்க.
ம்.
தமிழன் தாங்க.
ம்.
அது தமிழ், ஒரு தமிழ் பிராமணராக இருந்தாலும் அதுதான் வெயிட்டு மித்தோட. எப்படின்னா 3 பேர் பார்ட்னராக, ஒரு ஹிந்திக்காரன் ராம்கோபால் வர்மா, இவர் அவர் யார் பெரிய டைரக்டருங்க ஹிந்தியில் மறந்துட்டேன். 3 பேரும் காசு போடுறதாங்க.
ஆ.
அதில் மொதல் படத்தை இவர் டைரக்ட் பண்ணுவாராம் ஷாருக்கானை வச்சு, ரெண்டாவது படத்தை ராம்கோபால் வர்மா டைரக்ட் பண்ணுவாராம், மூணாவது படத்தை ஹிந்திக்காரர் டைரக்ட் பண்ணுவாராம், அந்த ஹிந்தி டைரக்டர்.
ஆ. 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 ஆ.
அதுலேயும் மணிரத்னம் அவங்கள மண்டையை கழுவி ஆட்டையை போட்டு 2 பேரையும் தெருவுக்கு அனுப்பிட்டாப்புல. மொதல் படமே மணிரத்னம் டைரக்ஷனு, படம் ஓடல, ஃப்ளாப்பு, 3 பேர் பிரிஞ்சுட்டாங்க. அவங்க 2 பேரும் வச்சிருந்த காசும் போயிடுச்சு. மணிரத்னம் மட்டும் தமிழில் தில்சேயை மாற்றி ஈத்தி விற்று பவுடர் அடித்து சம்பாரிச்சிட்டாப்புல.
ப்ரொடியூஸ்டு பை வந்து மங்கள் வீரேந்திரா, ரவிக்குமார் சபானி, இவங்கெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அவங்கெல்லாம் பின்னாடி பணம் போட்டவங்களா இருக்கும்.
தில்சே அதான் சாய்ராம் கிரியேஷன்.
ஏமாந்த சேட்டு லிஸ்ட்டை வாசிக்கிறீங்க நீங்கள், வட்டி கொடுத்து ஏமாந்தவனை. நீங்கள் வந்து ஒரிஜினல் ப்ரொடியூசர் அவர் கிடையாது. ஸோ இப்படி வந்து பேன் இண்டியா படம்னு எடுத்து அதோட மணிரத்னம் வந்து இனி வேணாம் அப்படின்னு விட்டாப்புல. ராம்கோபால் வர்மா அதோட பாதி மெண்டலாகி அவர் மனநலம் பாதி தெரியுமில்ல, அவர் எதை வேணாலும் பேசுவார் தெரியுமா, குண்டக்க மண்டக்க எதாவது பேசி விட்ருவாப்புல.
எனக்கு இப்போ அந்த ஹிந்தி டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல நான் ஆவலாக இருக்கேன். ஆக்சுவலாக நான் தில்சே வந்து நீங்கள் சொல்கிறது நான் ஓகே, நான் படித்தது தெலுங்குல ஏதோ ஒன்று படிச்சுட்டேன்.
ஆமாம்,
Correct. Produce by Bharat Shah.
Bharat Shah,
Bharat Shah, Mani Ratnam, Ram Gopal Varma, Shekhar Kapur.
Shekhar Kapur எப்படி ஆள் பார்த்தீங்களா, எத்தனை பேர் அடிச்சிருக்காரு பாருங்க சிக்ஸர்.
நல்லா இருக்கு. ஆ ஓகே. ஆ
ஒரே நேரத்தில் 3 லாங்குவேஜில் இருக்கவனே தெலுங்குல நிறுத்துற ஒரே ஆள் மணி சார் தான். அப்போ நான் இதுதான் இவங்க ஃபஸ்ட்டு போட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழன் எப்போவுமே எல்லாத்தையும் கடந்து யோசிப்பான்றதுக்கு மணி சார் ஒரு இது. ஏன்னா அன்னைக்கே பேன் இண்டியா யோசிச்சிருக்காரு பாருங்க, முடியல. அதில் பேன் இண்டியாவில் பல பேர், பேன் இண்டியாவில் பல ப்ரொடியூசரை தெருவுக்கு அனுப்பின முதல் ஆள் யாருன்னா தலைவன் தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ அதோட இப்போ ஷாருக் கான் மார்க்கெட்டும் டவுன் ஆகி இதாகி போச்சு, ஷேக் ஆகி போச்சு. ஷாருக் கான்லாம் நம்பினாப்புல மணிரத்னம் பண்ணால் பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் தமிழ்னாலே ஷாருக் கான்
வர்றதே இல்லை.
தெரிச்சு ஓடும். தமிழ் போர்டை பார்த்தா கூட இந்த பக்கம் அடுத்து வண்டியை விடாரான்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி போய் ஷாருக் கான் காலி. அப்புறம் இப்படி பேன் இண்டியா அதே மாதிரி சங்கர் அடுத்து ட்ரை பண்ணார். சங்கர் ட்ரை பண்ணி என்னன்னா ஹிந்தி ரொம்ப நாள் கழிச்சு திருப்பியும் அந்த ஜென்ரேஷன் ஏமாந்தவங்க விட்டுட்டாங்களா, அடுத்த ஜென்ரேஷன் வராங்க. உடனே உங்களை குருவியாக நடிக்க வைக்கிறேன், புறாவாக நடிக்க வைக்கிறேன்னு கூப்பிட்டு 2 சீன் மட்டும் எடுத்துகிட்டு யார் அந்த இந்த படத்தில் அக்ஷயகுமாரை கூப்பிட்டு டோட்டலாக காலி பண்ணி அக்ஷயகுமாரை வச்சே படம் எடுக்கலை, 2 நாள் தான் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க.
அக்ஷய்குமார் 2.0. ம்
மித்த எல்லாமே கிராஃபிக்ஸ், பேமெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஆனால் அக்ஷயகுமாரோடைய மார்க்கெட்டை காலி பண்ணி விட்டாங்க. இவ்வளோ கொடூரமான வில்லனா இவன் அப்படின்ற மாதிரி ஹிந்தியில் பாவம் அவர். இந்த பேன் இண்டியாவும் வேலைக்கு ஆகலை. இதில் வந்து என்ன அப்படின்னா பேன் இண்டியா அப்படின்னா எப்போ பேன் இண்டியா தமிழன் தான் நம்பர் 1 பேன் இண்டியாவுக்கு 75 வருஷத்துக்கு முன்னாடியே. ஏன்னா பிரசாத்,
எல்வி பிரசாத்,
எல்வி பிரசாத் அவர்கள் எடுத்த அந்த படம் இருக்கு பாருங்கள், அந்த ட்ரம்ஸாக வச்சு, அது என்ன படம் நல்லா,
ஆமாம், சந்திரலேகா.
சந்திரலேகா தான் ஃபஸ்ட்டு பேன் இண்டியா. ஹிந்தியில் பிச்சுக்கிட்டு போச்சு, தமிழ் தெலுங்கு கிலுங்கு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி.
பேன் இண்டியா ஏன்னா கதை இருந்துச்சு, சரக்கு இருந்துச்சு அதில்.
அந்த ட்ரம் டான்ஸ் வந்து பெயர் பெற்றது.
ஆமாம். தேவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, 2 நாய், ஒரு கரடி, ஒரு புலி, ஒரு யானை, இதெல்லாம் ஒரிஜினல். மணிரத்னம் பண்ணது நாயை பிடிச்சி பெயிண்ட் அடித்து புலின்னு காட்டினது. தேவர் காட்டினது ஒரிஜினல் புலியை வச்சு அவர் கொஞ்ச நாள் ஓட்டினார். அவரும் பேன் இண்டியா தான். அடித்து 2, ஒரு புலி ஒரு இது, ஆள் வரலைன்னா தூக்கிட்டு புலியை போட்டுன்றார். ஹீரோ லேட்டாக வரான்னா சரி அந்த புலியை வச்சு ஷூட் பண்ணி அவனை தூக்கி புலி கடித்து செத்துட்டான்ற மாதிரி கொண்டு போயிடுவாங்க கதையை. அதுதான் ஸ்டஃப்பு. அதுதான் வந்து இது பண்ணி நேஷ்னல் லெவலில் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சார். அதுக்கப்புறம் இதை பார்த்தோன்னே விட்டாலாச்சாரியா, நீங்கள் இன்றைக்கி இல்லை, கன்னட ஃபீல்டு வந்து இன்றைக்கி பேன் இண்டியாவை மாறலை, விட்டாலாச்சாரியா காலத்துலேயே மாறிடுச்சு.
ஆமாம், அந்த காலத்துலேயே விட்டலாச்சாரியர் வந்து அந்த இது சொல்லுவாங்க, ஸ்பேஸ்ஷிப் பற்றிலாம் கதை எடுத்தார்
ஸ்பேஸ்ஷிப் மட்டும் இல்லை, லெக்கின்ஸை கண்டுபிடிச்சது அவர் தான். அன்னைக்கு பேய் போட்டால் தான் இன்றைக்கி பிள்ளைங்க போட்டுக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? லெக்கின்ஸை முத முதல்ல கண்டுபிடிச்சது. அதே மாதிரி இன்றைக்கி ஏர் ஹோஸ்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்ஸு போட்டிருப்பாங்க, ஸ்டாக்கின்ஸ்னு சொல்லுவாங்க பிரிட்டன்லலாம். அந்த ஸ்டாக்கின்ஸை வந்து கண்டுபிடிச்சவரே யார்? ஸ்டாக்கின்ஸையும் லெக்கின்ஸையும் கண்டுபிடிச்சது யார்? விட்டாலாச்சாரியா தான்.
விட்டலாச்சாரியார். கரெக்டு.
அது என்ன பண்ணுவார்னா, சாதாரண பெண்கள் இப்படி இருக்க மாட்டாங்க, வித்தியாசமாக காட்டணுன்றதுக்காக, காலை மறைக்கணுன்றதுக்காக லெக்கின்ஸு தச்சு போட்டு விட்டார். இப்போ இன்றைக்கி அது வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? பேய் வந்து காலை வச்சு அடுப்பு எரிக்கும் லெக்கின்ஸோட, ஜெகனி மோயினில்.
ஜெகன்மோகினி.
அந்த அடுப்பும் இல்லை, இது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அது பேன் இண்டியா எல்லா ஸ்டேட்லேயும் தமிழில் பிச்சுக்கிட்டு ஓடும். எது அந்த ஜெகன்மோகினிலாம்.
கரெக்டு. ஜெகன்மோகினி வந்து தெலுங்குல எடுத்தது தானே?
ஆமாம், இல்லை கன்னடம், தெலுங்கு, தமிழ், மலையாளத்தில் மட்டும் ஓடாது.
தெலுங்குல எடுத்தது. கன்னடத்தில் எடுத்தது. தெலுங்கு தமிழ்.
மலையாளத்துக்காரங்க பேயை நம்ப மாட்டாங்க, அதனால ஓடாது. அப்போ வந்து பேன் இண்டியாவில் ஹிந்திலெல்லாம் பயங்கரமாக ஓடும். புரியுதா உங்களுக்கு? அவர் என்ன பண்ணுவார்னா, ஹீரோவை நம்பி படம் எடுக்க மாட்டார், கதையை நம்பி தான், அதை க்ரியேட்டிவிட்டியை நம்பி தான் படம் எடுப்பார். இருக்கிறதுலே கடைசி யாருன்னா ஜெயமாலினி டான்ஸர், 5000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க அந்த அம்மாவுக்கு. அதை ஹீரோயினாக போட்டுருவார். புரியுதா உங்களுக்கு? அவரும் இதே மாதிரி தான் ஹீரோ ஹீரோயினை மதிக்கவே மாட்டார். ஒரு சூப்பரான ஒருத்தனை போடுவார், தெலுங்கு பையனை, நல்ல மீசையெல்லாம் வச்சு ராஜா மாதிரி ஒருத்தனை போட்டுருவார். போட்டுட்டு மொதல் சீன்லேயே அவனை வந்து பேய் அடிச்சு கொண்டுரும். இதை எடுத்து வச்சுருவார். அவன் என்னைக்கெல்லாம் கேல்சிட்டு வரலைன்னா அவனோட சீனை பூரா குறைச்சிக்கிட்டே வருவார். புரியுதா உங்களுக்கு? ஒரு 20 நாள் இந்த ஹீரோ வச்சு எடுக்கிறோன்னா முத நாளே என்ன பண்ணுவாருன்னா, அவன் வர்ற மாதிரி பேய் மோதுற மாதிரி அது வந்து மேலேருந்து ஜம்ப் பண்ணி அவனை அடிச்சு கொன்று ரத்த வாந்தி எடுத்து செத்துருவான். இந்த ஷாட்டு தான் முதல்ல வைப்பார், எடுத்துருவார்.
எடுத்து முதல்ல ஓப்பனிங் ஹீரோவை காமிச்சிருவார். அதுக்கு அடுத்த நாள் தான் கனவு சீனில் ஒரு பாட்டு எடுப்பார். அவனையும் வச்சு மோகினி, ஜெயமாலினி 3 பேரையும் வச்சு ஒரு பாட்டு எடுத்துருவார். இதை வச்சு இனி இவன் வரலைன்னாலும் பரவாயில்ல, ஜெயமாலினியே வரலைன்னாலும் பரவாயில்லன்னு எந்த ஹீரோ ஹீரோயின் வில்லனாக இருந்தாலும் அவர் எடுக்கிற டேக் என்னன்னா அவனை அடித்து கொல்றது.
ம். ஓ, இது ஒரு தனி இதுவே.
வரலைன்னா செத்துட்டான்னு அப்படியே அடுத்த கேரக்டருக்கு போயிடுவாங்க. இவனை அடித்து கொண்டோடனே அவனை காப்பாற்றி இன்னொருத்தன் வந்துட்டான், அவன் தான் ஹீரோன்றுவார்.
ம்
இந்த மாதிரியா யோசிக்கக்கூடிய, அதாவது எல்லாத்தையும் கடந்து யோசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் டைரக்டர்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி காஸ்டியூம் தைக்கிறதுக்கு ட்ரெய்லர் இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு படத்தில் வந்து எங்கள் அண்ணன் கேஆர், அவர் தான் எனக்கு வந்து ஒரு தெரியுமில்ல கேஆர் இப்போ ப்ரொடியூசர், அவர் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு பார்க்கணும்.
ம். திரைப்பட இயக்குனர் கேஆர். ஈரமான ரோஜாவெல்லாம்
டைரக்டரு ப்ரொடியூசரு. அவருடைய ஒரு படத்தில் வந்து இப்போ நான் இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருக்க காலத்தில் ஒரு பேட்டி போட்டிருந்தேன். போட்டுட்டு இப்போ தினமணியில் ஒரு பேட்டியை போட்டேன். அப்புறம் நம்மளாம் ரொம்ப பிரியமாக இருப்பார் அந்த காலகட்டத்தில். இப்போ ஒரு 2 டைம் சந்திச்சு அவர் படங்களுக்கெல்லாம் போய் ஷூட்டிங் போவோம், ஏஎம்மில் ஏவிஎம்மில் போவோம். இப்போ ராம்கி ஹீரோவாக 90s ஒரு படம் எடுக்கிறாங்க.
ம்
ராம்கி இவங்கெல்லாம் யாருன்னா ஊர்வசிலாம்.
ம்.
அந்த படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
அது I think மாயா பஜாரா?
மாயா பஜாரா ஏதோ சம்திங் அந்த படம் மறந்துட்டேன்.
மாயா பஜார் மாதிரி ஒரு படம். கரெக்டு.
அதில் அவர் எப்படி ஒரு டைரக்டர்